இன்னொரு போட்டுக்கு கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கிலோவும் மாப்பிள்ளை கட்டா பட்டு இருக்கு. அந்த மாப்பிள்ளை கட்டா விலை வந்து கிட்டத்தட்ட நல்ல முகம் தூக்கிட்டு வர முகம்.
அங்கே மல்ல மன்னவர சொல்ல
போனா என்ன கூடி அங்கடி அங்கால போ காய் கொண்டு வருவின பாருங்க. கூடுதலா சொன்னா இந்த இந்தியன் இழுவ இழுவ மடியால வந்து தங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாரதூரமான பிரச்சனை இருக்கிறதாகவும் இல்ல புதஞ்சிட்டு அந்த தள்ளி விடுங்க.
சாலையோ
இதை விட என்ன வேணும்? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆர் கே ரெஜி. இன்றைக்கு காலையில் வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பெட்பதி என்ற கிராமத்தில் இருக்கிறோம். அந்த கிராமத்தில் வந்து ஒரு ஒரு போட்டுக்கு ஐம்பது கிலோவும் இன்னொரு போட்டுக்கு கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கிலோவும் மாப்பிள்ளை கட்டா பட்டு இருக்குது. அந்த மாப்பிள்ளை கட்டா விலை வந்து கிட்டத்தட்ட மேக்சிமமாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எழுநூறு ரூபா போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஒரு இந்த இந்த இப்போ இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற போட்கார அன்னைக்கு வந்து எழுநூறு நானூறு அல்லது நானூற்றம்பது கிலோ கட்டாக கடந்திருக்கு. இந்த கடல் அடியிலையும் அவர்கள் தொழிலுக்கு போயிருக்கிறார்கள். குறிப்பிட்ட ஒரு சில போட்டுகள் தான் தொழிலுக்கு சென்று சென்று வந்திருக்கின்றன. அந்த வகையிலே ஒரு போட்டுக்கு ஐம்பது கிலோவும் இன்னொரு போட்டுக்கு நா ஒரு நானூற்றி ஐம்பது கிலோவும் கட்டாப்பட்டிருக்கு. அதை விட முக்கியமாக அவர்கள் கூறுகிறார்கள் சொன்னால் இந்த இந்தியன் இழுவ இழுவ மடியால் வந்து தங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாரதூரமான பிரச்சனை இருக்கிறதாகவும் இல்லாத போனால் தாங்கள் ஒரு நிம்மதியான தொழிலை மேற்கொள்ள வருவதாகவும் இருக்கிறார்கள். இன்னும் மேலே பல சில அதிசயமான வீடியோ காணொலிகளையும் இந்த காணொலியாக பார்ப்பதற்கு ரெஜி விளாக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாருங்கள், வீடியோக்கு போகலாம்.
வீதி பூங்காவனமாக இருக்கிறது. வள்ளங்கள் பாஞ்சு
வச்சால் இருக்கவோ.
என்ன எத்தனை மணி கிடக்கு? ரெண்டு கூட என்ன போட இல்லாது. நான் இதை கொண்டு கொடுக்குறேன். ஏன்னா இது
இன்னும் ஒரு மாப்பிள்ளை கடை இன்னும் ஒரு ஒரு கூடாங்க.
இது ஏத்தினாங்க வளைக்கு வளைக்கு.
மாப்பிள்ளை கடை ஒரு கூட பாரு. அது ரெண்டு பேரும் போகணும் தெற்பதி, ரெண்டு பேரும் போகணும் தெற்பதில்.
ஆ இல்ல நான் போயிட்டு நான் அங்கே மல்ல மந்த ஒரு சொல்ல நீ வந்தாச்சு.
இப்போ போடலாம் கிருஷ்ணா போடலாம்.
ஆ போடல வழக்கி வளைக்கு.
அங்கே என்ன மீன் கிடக்கு
அதுதான்
இன்னும் ஒரு நாலஞ்சு கொடுவாடாக போடு.
பெருசோ?
பாறை பாறை ஒரு மூணு ஒரு கொடுவா ஒரு நாலு ஒரு ஆள் வாங்கல.
இது எல்லாமே வந்து மாப்பிள்ளை கட்டான்னு சொல்கிறது. ஒரு கட்டாண்ட மேக்சிமம் நிறைய எத்தனை கிலோ வரும்? இது அஞ்சு கிலோ வருமே.
ஓ அஞ்சு கிலோ மூணு கிலோ ஏழு கிலோ.
ம்.
ரூபானா
ஆனால் இது என்ன முறை போகணும், இல்லைன்னா வழுகி விழுந்துண்டா தண்ணிக்குள்ள.
பிடிக்கும் அதுக்கு சொல்லியா
பெரிய இப்போ இப்போ தாளம் ஆழம் இல்லோ.
இது வந்து கொட்டலாம் மீன்.
இங்கே இருக்கா தம்பி? இப்படி வாங்க இருக்கா. ஆ நீங்கள் அங்கே நீங்கள் அதில் நில்லுங்க, நீங்களும் நில்லுங்க. அப்படி இல்லைங்க, ஏதாவது ஒரு சைட்டுக்கு நில்லுங்க.
இப்படி
ஆ பொற்பதி கடற்கரை, யாழ்ப்பாணம் பொற்பதி கடற்கரையில் இருக்கு. கட்டா வாட்டி இருக்கு. நல்ல முகம் தூக்கிட்டு வர முகம்.
ஈவன் முந்தினா அதான் நேற்று ஒன்றும் இல்லையா?
யாருங்க?
ஈவன்
எங்களுக்கு தெரியும் எப்படி பிடிக்கிறேன்.
எப்போ அவை எடுக்கிற எடுக்கிறதா?
நாளைக்கு போல அப்போ தொடர் இல்லை.
இன்றைக்கு நார்மலாக தொழில் இல்லை தானே?
ஓ அது நேற்று தான் போக மாட்டாங்க.
இன்றைக்கு கடந்திருநாளாகுமா? ஆ
இன்னைக்கு இப்போ செத்த விட தான்.
ஆ ஒரு கிலோ என்ன விலை போகுது இப்போ கட்டா?
இது வந்து ஒரு எழுநூறுவா எண்ணூறுவா.
இது என்ன கட்டா? இது மாப்பிள்ளையா மற்ற மாப்பிள்ளை கட்டா?
மாப்பிள்ளை கட்டை.
எல்லாமே மாப்பிள்ளை கட்டா.
எல்லாம் மாப்பிள்ளை கட்டை.
ஏ மார்க்கெட் கூட இதுதானே என்ன?
ஓ
இந்த மற்ற நான் தானே கொண்டு இல்லை போடக்கான
அவன் கொஞ்சம் கரெக்டாக கிடங்க ஒரு ஐம்பது கிலோ அப்படி.
கொடுத்துட்டாங்களே வேறு தானே.
இல்லை இல்லை, என்ன குடிக்க. ஆ
இந்த தொழிலாளர் வந்து மீன்களை காவி கொண்டு வருவின பாருங்க கூடுதலாக.
காசு மீட்டிங் காசு
ஓ ம் அக்கௌண்ட் நம்பர் தான். எத்தனை கிலோ வரும் கேட்டா?
ஒரு நாலு கிலோ கிட்ட
ஆ நியூஸ்.
விழுந்தா எடுக்கலாதா? விழுந்தா எடுக்கலாது, அதுக்கு தெரியாது.
ஆ பார்த்தீங்களோ கூடிட்டு தானே. இங்கே நீங்களாக ஏன் இதில் வச்சுட்டு போனால் என்ன கூடி அங்கே அடே அங்கால போதும். அடே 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 பிரவா.
வச்சு நேரம் நிற்பீங்களோ?
ஓ நான் நிற்பேன்.
நாங்கள் அதில் வச்சு
ஓ நீங்கள் மேலே போடுங்க.
இதில் வந்து
தம்பி டிங்கா கொண்டாடுவாங்களோ?
ஓ
கொண்டு சொல்லுங்க.
கொண்டு வருவாங்களோ, கடைக்கு வர்றாங்களோ?
கூடுதலாக ஓவர்லோட் அதனுடைய ரக்கி போட்டு எப்படியோ நீங்கள் ரெண்டு தரம் அடிக்கத்தானே வேணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி கொண்டு போங்க.
அதான் எடுத்து இருக்கிறாரு. பாரு, கொண்டு வரலாம் பாரு.
யாருடையது அது? எங்கே யாருக்கு கொடுக்க போனேன்? என்ன தள்ளுக்காரருக்கு பாறை கொடுத்தவங்களே கரெக்டா? ஓ சரி. பாருங்க, இப்போ இதை கிட்டத்தட்ட நானூற்றம்பது கிலோ கட்டா இருந்திருக்கு. பட்டு கிடக்கு கட்டா நானூற்றம்பது ரூபா கட்டா இல்லை, நானூற்றி ஐம்பது கிலோ கட்டால் வந்து இப்போ அங்கே கூலர் அங்கே நிற்கிது பாருங்க. கூலரை காட்டுறேன். அதனுடைய இங்கால கூலர் வராது. அதனால் இதில் வந்து தள்ளி கொண்டு போகணும்.
யார் கொண்டு வந்தா அந்த திருக்க? வேறு ஒரு ஆள் கொண்டு வந்தது, வேறு ஒரு ஆள் கொண்டு வந்தது அந்த திருக்க.
இல்ல மாட்டேன்.
ஆ வித்துறான், மாறி கொண்டு வந்து வித்துறான்.
எடுத்தாலும் முடிஞ்சா
அது கொண்டு வந்து மொக்கப்பா அவரான் கொடுத்தாரு.
இங்கே போயிடல எனக்கு ரொம்ப நல்ல கறி டேஸ்ட்.
ஆமாதான்டா.
இல்லாம எல்லாம்
புதஞ்சிட்டு தான் தள்ளி விடுங்க.
அதெல்லாம் இருநூறு இருநூற்றம்பது ரூபா தான். ஓ, ரெண்டரை கிலோ சைஸ். ரெண்டரை கிலோ, ரெண்டு கிலோவுக்கு மேலேட்டா முந்நூற்றம்பது ரூபா கிடைக்கும். ம் ம் வெள்ளை அறுநூறு. ம்
அந்த பெரிய கட்டா வச்சு தான் அதை
அதை குத்தி வச்சுக்க, பெருசாக குத்தி வச்சு. சூரியோ
அதை விட
சாலையோ எனக்கோ ஐம்பத்தொண்டு.
நைட்டு என் கிடக்கு படுது சொல்லுவோம். ஏ கால்.
சரி, கூலி கொஞ்சம் நிமித்தி பிடிங்க கொஞ்சம். ஐம்பத்தொன்று.
இதை விட என்ன வேணும்?
யாருக்கு எனக்கு அதை சொல்றீங்க போல கிடக்கு, எனக்கு தெரியல.
சரி. ஏ வேலுமண்டா கதவா பஞ்சு வா.
என்ன என்ன கதைக்கிறது, என்ன சொல்ல போற?